மாவீரர்கள் எந்த லட்சியத்துக்காக வீரச்சாவு அடைந்தார்களோ அந்த லட்சிய உறுதியை நாங்கள் அனைவரும் எங்களோட நெஞ்சில் என்றைக்கும் தாங்கி நின்று தொடர் போராட்டத்துக்கு கூடத்தான் இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்துல எந்த ஆட்சிகள் மாறினாலும் அங்க எந்த நிரந்தரமான தீர்வோ எந்த நிரப்பம் நடைபெறான்றதை இன்றைக்கு அங்க வந்து யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் அங்க போராட்டத்தை ஒழுங்குபடுத்தியிருந்த போதும் கூட ரெண்டு மூன்று இடத்துல வந்து தடுப்பு நிறுத்தப்பட்டு ஐடியல் செக் செக் பண்ணப்பட்டு தான் இன்றும் அந்த அடக்கு முறைக்குள்ளதான் எங்களோட மக்கள் இருக்கின்றார்கள். தமிழர் தாகம், தமிழர் தாயம், தமிழர் தாகம், தமிழர் தாயம்.
தமிழீழம் தையிட்டி பகுதியிலே சட்டவிரோத விகாரையை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற அந்த அடிப்படையிலே ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் பல்கலைக்கழக மாணவர்கள், கட்சி சார்ந்தவர்கள், சிவில் சமூகம், மத தலைவர்கள் இணைந்து மிக பெரும் ஒரு கடுமையான ஒரு போராட்டத்தை தையிட்டி பகுதியிலே இன்று நடத்தியிருந்தார்கள். அதற்கு ஒரு மனதைமான ஒரு சப்போர்ட்டினை கொடுப்பதற்காகத்தான் இந்த பிரித்தானியா மண்ணிலே ஒரு போராட்டம் ஒன்றினை தமிழ் மக்கள் ஒன்றாக திரண்டு நடத்தியிருக்கின்றார்கள்.
நாங்கள் தொடர்ந்து போராடுவதன் மூலமாகத்தான் எங்களுடைய தமிழீழ நிலத்தை நாங்கள் எங்களுடைய தமிழீழ நிலமாக வைத்திருக்க முடியும். அல்லது சிங்களவர்கள் வந்து அதில் குடியேறி தங்களுடைய விகாரைகளை அறிவித்து அதுகளை செய்து கொண்டிருப்பார்கள். ஆகையால நாங்கள் உள்ளும் புறமும் நாங்கள் போராட வேண்டிய களத்தில் தான் நான் நிற்கின்றோம்.
அறுபது விகாரைகளை வடக்கு கிழக்கில் நிறுவப்போயினம் என்ற செய்தி வந்திருக்குது. அப்ப எங்களுடைய மண் தொடர்ச்சியாக ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டிருக்குது. நாங்கள் என்னத்துக்காக அந்த மண்ணுக்காக போராடினாங்கள்? இத்தனை ஆயிரம் மாவீரர்கள், லட்சக்கணக்கான மக்களை நாங்கள் இழந்திருக்கிறோம். அந்த இழப்புக்கான இழப்பு என்றது எங்க தமிழகமாக தான் இருக்கும். மாவீரர்கள் எந்த லட்சியத்துக்காக வீரச்சாவு அடைந்தார்களோ அந்த லட்சிய உறுதியை நாங்கள் அனைவரும் எங்களோட நெஞ்சில் என்றைக்கும் தாங்கி நின்று தொடர் போராட்டத்துக்கு கூடத்தான் இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்துல எந்த ஆட்சிகள் மாறினாலும் அங்க எந்த நிரந்தரமான தீர்வோ எந்த நிரப்பம் நடைபெறான்றதை இன்றைக்கு அங்க வந்து யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் அங்க போராட்டத்தை ஒழுங்குபடுத்தியிருந்த போதும் கூட ரெண்டு மூன்று இடத்துல வந்து தடுப்பு நிறுத்தப்பட்டு ஐடியல் செக் செக் பண்ணப்பட்டு தான் இன்றும் அந்த அடக்குமுறைக்குள்ளதான் எங்களோட மக்கள் இருக்கின்றார்கள். அந்த அடக்குமுறையை எதிர்த்து இன்று அந்த பாரியோர் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது கூட சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் காவல்துறை எங்களுடைய அம்மாக்களையும் அக்காக்களையும் எங்களுடைய பிள்ளைகளையும் இழுத்து அங்க அடக்குமுறை செய்ததை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் வெளியில இருக்கிற மக்கள் எங்களுடைய உறவுகள் அங்கு அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படும் போது நாங்கள்லாம் ஓங்கி குரல் கொடுக்கணும். எந்த தடை வந்தாலும் சரி, எந்த இழப்புல கொடுக்க நாங்கள் தயாரா இருக்கணும். நாங்கள் நாங்கள் எந்த இழப்புல கொடுக்க தயாராக இருக்கணும். தொடர் போராட்டத்துக்கு கூடத்தான் இந்த வேற்றின மக்கள் இந்த பிரித்தானிய அரசாங்கத்துக்கு நாங்கள் செய்தியை சொல்லணும். நீங்களும் தொடர்ந்து சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு ஆதரவா நிக்க கூடாது. இன அழிப்பு நடைபெற்றுக் கொண்டிருந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இன்றைக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றத தொடர்ந்து அவதானித்துக் கொண்டிருக்க வேண்டும். எங்களுக்கான நீதி என்றது தாயகம் தாயகம் தன்னாட்சி நாங்களே ஆளக்கூடிய, நாங்களே நிமிர்ந்து இருக்கக்கூடிய சுய உரிமை உரிமை உரிமையான தமிழீழம் மட்டும்தான். அந்த தீர்வுக்காக தொடர்ந்து போராடணும். வருகின்ற பிப்ரவரி மாதம் வருகின்ற வருகின்ற பிப்ரவரி வருகின்ற பிப்ரவரி மாதம் அனைவருக்கும் தெரியும். வருகின்ற பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி சிங்களத்தின் சுதந்திர நாள், தமிழருக்கான கரிநாள். அதுவே நாங்கள் பாரிய ஒரு போராட்டமாக நாங்கள் இந்த பிரித்தானியா மண்ணில சிங்கள தூர சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் தூதரகம் இங்க இருக்குது. அந்த தூதரகத்திற்கு முன்பாக அணி திரண்டு நாங்கள் அங்க ரெண்டு தேசம் இருக்கு, சிங்கள தேசமும் தமிழ தேசம் இருக்கின்றதை ஓங்கி குரல் கொடுக்கணும். எங்களுடைய தேசிய கொடியோட எங்களுக்கான தேசிய தலைவருடைய சிந்தனையோட என்று நாங்கள் தொடர்ந்து எங்களோட போராட்டத்தை வழி தொடர்ந்து போராடணும் என்ற உறுதியோடு இந்த இடத்துல வந்து விடைபெறுவோம். தமிழரின் தாகம், தமிழரின் தாகம், தமிழரின் தாகம், தமிழீழ தாயம்.
இதிலே ஒரு கடமை இருக்கிறது என்றபடியால் தான் ஒரு ஆதீன கர்த்தர் வந்திருக்கிறார். இப்ப எங்களுக்கு தமிழிலே ஒரு பழமொழி இருக்கின்றது. எங்களுக்கு தமிழிலே ஒரு திருவாசகத்தில் ஒரு வார்த்தை இருக்கிறது, தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆகவே இந்த ஈழத்தமிழ் மக்களிலே மிக பெரும்பான்மையான சைவ தமிழ் மக்கள் எல்லா மதங்களையும் ஏற்றுக்கொள்பவர்கள். ஆனால் அவர்கள் தங்களுடைய மொழியிலும் தங்களுடைய சமயத்திலும் உறுதியாக இருப்பவர்களாக இருக்கிறார்கள். ஆனபடியால் இந்த தையிட்டியிலே கொண்டு வந்து வைக்கப்பட்ட விகாரையானது ஒரு பௌத்தமாக இருந்தால் அது வேறு விடயம். ஆனால் பௌத்த புத்தருடைய விகாரை என்ற பெயரிலே சிங்கள ஊடுருவலை, சிங்கள ஏகாதிபத்தியத்தை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். ஆனபடியால் இதை மிகவும் அவதானமாக இந்த போராட்டம் கொண்டு செலுத்தப்பட வேண்டும். இந்த போராட்டத்தின் ஊடாக ஜிஜிடி தன்னுடைய இதிலே கேட்ட மாதிரி இந்த புத்தர் சிலை அகற்றப்பட வேண்டும். யாரால் அகற்றப்பட வேண்டும் என்றால் ஸ்ரீலங்கா அரசினால் அகற்றப்பட வேண்டும். இன்றைக்கு காலையிலே அங்கே உள்ள மக்கள் கொடுத்த முக்கியமான கோரிக்கையில் ஒன்று, அனுரா குமார திசநாயக்கா நேர்முகமாக அங்கு வர வேண்டும் என்று சொல்லி. ஏனென்றால் சிங்கள மக்கள் எங்களுக்கு சகோதரர்கள், பௌத்தம் உலகளாவிய மதம், தனியாக சிங்களவருக்கானது அல்ல. இதை வைத்து சிங்களவர்கள் மத்தியிலே ஒரு எதிர்ப்புணர்வை, வெறுப்புணர்வை உருவாக்காமல் மிகவும் அவதானமாக இந்த போராட்டம் தனது இலக்கை எட்டும் வரை நடக்க வேண்டும் என்பதைத்தான் எனது வேண்டுகோளாக வைத்து, அதாவது அந்த புத்தர் சிலை, அந்த சட்ட விரோதமான அந்த கட்டிடம் ஸ்ரீலங்கா அரசினால் அகற்றப்பட வேண்டும். அதுவரை தாயகத்தில்
இருபத்தி ஓராம் தேதி நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்ட தமிழ் மக்கள் உட்பட மதகுரு வேலன் சுவாமி உட்பட ஐந்து தமிழர்கள் வந்து இலங்கையினுடைய போலீசாரினால் வந்து மிகவும் மோசமான முறையில் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த கைது நடவடிக்கைக்கு ஒரு எதிர்ப்பு காட்டும் முகமாக இன்று தாயகத்திலே இன்று மூன்றாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தாயகத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்றினை அந்த பொதுமக்கள் ஒழுங்கு செய்திருந்தார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வலு சேர்க்கும் முகமாக இன்று பிரித்தானிய மண்ணிலே இருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகள் மற்றும் கழகங்கள், பாடசாலைகள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து அனைவரும் ஒரு தங்களுடைய ஆதரவை தம் தாயகத்தில் உள்ள மக்களுக்கு காட்டும் விதமாக இன்று ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஒழுங்கு செய்திருந்தார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய இறுதி கட்டத்தை நாங்கள் நெருங்கி இருக்கின்றோம். அந்த விதத்திலே இன்றைய இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட அமைப்புகள் சார்பாக சிலருடைய ஒரு சிறிய உரையினை நாங்கள் இப்போது இங்கே தர இருக்கின்றோம். அந்த விதத்தில் முதலாவதாக இது பற்றி ஒரு இரண்டு நிமிடங்கள் ஒரு ஒரு உரையை வழங்குவதற்காக திரு மணிவண்ணன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
டவுனிற்கு முன்பாக மிகப்பெரிய ஒரு போராட்டம் ஒன்றை எங்களுடைய தமிழ் மக்கள் இணைந்து நாங்கள் மிகப்பெரும் போராட்டம் ஒன்றை நடத்தியிருக்கின்றோம். குறிப்பாக இன்றைக்கு தமிழீழம் தையிட்டி பகுதியிலே சட்டவிரோத விகாரையை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற அந்த அடிப்படையிலே ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் பல்கலைக்கழக மாணவர்கள், கட்சி சார்ந்தவர்கள், சிவில் சமூகம், மத தலைவர்கள் இணைந்து மிக பெரும் ஒரு கடுமையான ஒரு போராட்டத்தை தையிட்டி பகுதியிலே இன்று நடத்தியிருந்தார்கள். அதற்கு ஒரு மனதைமான ஒரு சப்போர்ட்டினை கொடுப்பதற்காகத்தான் இந்த பிரித்தானியா மண்ணிலே ஒரு போராட்டம் ஒன்றினை தமிழ் மக்கள் ஒன்றாக திரண்டு நடத்தியிருக்கின்றார்கள். எங்களுடைய தமிழ் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம், நாங்கள் உலகெங்கும் பல்லாயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் வாழுகின்றோம். தாயகத்திலே மிக பெரும் அடக்குமுறைகளுக்கு மத்தியில் தான் எங்களுடைய மக்கள் தங்களுடைய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால் அவருடைய குரலாக ஒலிக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு எங்களுடைய புலம்பெயர்ந்த தேச மக்களுக்கு இருக்கின்றது. எங்களுடைய அமைப்புகளிலே தமிழ் தலைமைத்துவங்களிலே இருக்கின்றவர்களும் அந்த அமைப்புகளிலே செயற்பாட்டாளர்களும் நிச்சயமாக இந்த போராட்ட களங்களிலே வந்திருக்க வேண்டும். அதுதான் உண்மையான முறையாக இருக்கும். அந்த அடிப்படையிலே தான் ஏனைய மக்களை நாங்கள் இந்த போராட்டத்திலே இணைக்கக்கூடியதாக இருக்கும். ஆகையினால் நாங்கள் நிச்சயமாக தொடர் போராட்டங்களை நடத்துவதனூடாகத்தான் இந்த சர்வதேசத்துக்கு நாங்கள் நம்முடைய அழுத்தங்களை கொடுக்க முடியும். ராஜதந்திர சந்திப்புகளின் போது இந்த போராட்டங்களை தான் நாங்கள் காட்ட முடியும். அதாவது எங்களுடைய மக்கள் என்ன அபிலாசையோடு இருக்கின்றார்கள் என்பதை இந்த போராட்டங்களையும் இந்த எழுச்சி எழுச்சிகரமான போராட்ட அணி அணிவகுப்புகளையும் மிக பெரும் எழுச்சிகளையும் தான் சர்வதேசத்துக்கு ராஜேந்திர மட்டங்களிலே நாங்கள் உரையாடல் உரையாடல்களிலே சொல்லக்கூடிய மக்கள் என்னத்தை எதிர்பார்க்கின்றார்கள், தமிழ் மக்கள் என்னத்தை எதிர்பார்க்கின்றார்கள் என்பதைத்தான் இந்த போராட்டங்கள் எடுத்து காட்டுகின்றது. ஆகையினால் பெறப்போகின்ற காலங்களிலே நாங்கள் தொடர் போராட்டங்களை நடத்த வேண்டும். இன்றைக்கும் தையிட்டியிலே கிட்டத்தட்ட மூன்று வருடங்களாக தையிட்டியிலே போராட்டம் நடைபெற்று வந்தது. அந்த போராட்டங்களை எள்ளி நகையாடியவர்கள் இருக்கின்றார்கள். அஞ்சு பேர் பத்து பேர் என்று போராடுகின்றார்கள் என்று சிரித்தவர்கள் இருக்கின்றார்கள். ஆகையினாலும் இன்று அந்த போராட்டம் ஒரு எழுச்சி பெற்றிருக்கின்றது. இன்று நூற்றுக்கணக்கான மக்கள் இன்று களத்திலே நிற்கின்றார்கள். ஆகையினால் இந்த தேசிய செயற்பாட்டிலே இருக்கின்ற நாங்கள் அனைவரும் ஒன்றாக அணிதிரண்டு போராட்ட களங்களிலே வந்து நிற்க வேண்டும். அதுதான் ஒரு மிக பெரும் எழுச்சியை ஏற்படுத்தும். ஆகையினால் எங்களுடைய மக்கள் வருகின்ற மாதம் பிப்ரவரி மாதம் ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினம் நாங்கள் பிரித்தானியாவிலே மிக பிரமாண்டமான ஒரு பேரணியை நடத்த இருக்கின்றோம். எல்லோருக்கும் தெரியும், அதற்கான அறிவித்தல்கள் வரும். பிரித்தானியாவுடைய தூதுவராலயத்துக்கு முன்பாக அங்கொரு காத்திரமான செய்தியை சொல்ல இருக்கின்றோம். அதாவது ஸ்ரீலங்காவிலே இலங்கையிலே இரண்டு தேசங்கள் இருக்கின்றது. ஒன்று ஸ்ரீலங்கா தேசம், ஒன்று தமிழர் தேசம். ஈழ தேசம் அங்கே இருக்கின்றது. ஆகையினால் எங்களுடைய தமிழர் தேசத்தை உலகம் அங்கீகரிக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. அங்கிருந்து மிக பெரும் பேரணி இந்த நம்பர் டென் டவுனிங் ஸ்ட்ரீட் வெளிவிவகார அமைச்சர் காரியாலயம் அருகிலே இருக்கின்றது. வெளிவிவகார அமைச்சர் ஊடாக வந்து இந்த நம்பர் டென் டவுனிங் ஸ்ட்ரீட்லே இந்த போராட்டம் நிறைவடைய இருக்கின்றது. ஆகினால் நம்முடைய மக்கள் வருகின்ற பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி மிக பெரும் அளவிலே இந்த போராட்டத்திலே வந்து இணைய வேண்டும் என்ற அறைகூவலை நாங்கள் விடுக்கின்றோம். பிரித்தானியாவிலே லட்சக்கணக்கான மக்கள் இருக்கின்றோம். உண்மையிலே நாங்கள் இந்த நாட்டிலே எந்த அடிப்படையிலே வந்து இந்த நாட்டினுடைய வதிவிடங்களை பெற்று எவ்வளவு சிறப்பாக வாழ்கின்றோம் என்ற எண்ணி பார்த்தால் எல்லாமே அந்த மாளுடைய தியாகத்திலே தான் எங்களுடைய வாழ்வு அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகையினால் எங்களுடைய மக்களையும் எங்களுடைய ஈழதேசத்தை மறக்காமல் அனைத்து மக்களும் வருகின்ற பிப்ரவரி மாதம் நாங்கள் ஒரு ஒரு அந்த நாட்கள் நாளிலே லீவுகளை எடுத்து போராட்டத்துக்கு தயாராகுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு அறைகூவல் விடுத்து இன்று இந்த இடத்திலே இருந்து நாங்கள் நிறைவடைகின்றோம். நன்றி, வணக்கம். தமிழரின் தாகம், தமிழீழ தாயகம்.
போராட்டமாக உலகமெங்கும் அவர்களுக்கு அந்த கண்டன போராட்டத்தை நடத்தி வருகின்றோம். அந்த போராட்டத்தில் லண்டனில் டென் டவுனிங் ஸ்ட்ரீட்டுக்கு முன்னுக்கு இந்த போராட்டம் என்று எல்லா அமைப்புகளாகவும் சேர்ந்து நிறுத்தி நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகையால நாங்கள் தொடர்ந்து போராடுவதன் மூலமாகத்தான் எங்களுடைய தமிழீழ நிலத்தை நாங்கள் எங்களுடைய தமிழீழ நிலமாக வைத்திருக்க முடியும். அல்லது சிங்களவர்கள் வந்து அதில் குடியேறி தங்களுடைய விகாரைகளை அறிவித்து அதுகளை செய்து கொண்டிருப்பார்கள். ஆகையால நாங்கள் உள்ளும் புறமும் நாங்கள் போராட வேண்டிய களத்தில் தான் நான் நிற்கின்றோம். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுடன் போராட்டம் நினைந்து விட முடிந்து விடவில்லை. இன்று மட்டும் அது தொடர்கின்றது. இங்கு வந்த அத்தனை பேரும் தொடர் போராட்டங்களில் ஈடுபடுவோம் என்று கூறி இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த உங்களுக்கு மிக நன்றி.